கண்டோன்மெண்ட் பல்லாவரத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் ஆராய்ச்சி பிரிவின் சார்பில் மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவி. சென்னை அடுத்த கண்டோன்மெண்ட் பல்லாவரத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் ஆராய்ச்சி பிரிவின் சார்பில் இந்திய இளைஞர் காங்கிரஸ் தேசிய செயலாளர் ஜோஷ்வா ஜெரார்ட் தலைமையில் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் ஆராய்ச்சி பிரிவு மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜோஷ்வா ஜெனிஃபர் மற்றும் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் ஆராய்ச்சியின் பிரிவு செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் ஜோஷ்வா மைக்கேல் முன்னிலையில் மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு நிவாரண உதவியான பாய், போர்வைகள் வழங்கப்பட்டன. இதில் ஆலந்தூர் தொகுதி துணைத் தலைவர் வருண் உட்பட செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் ஆராய்ச்சியின் பிரிவு நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
லைனாக வந்தால் முத்திரை போட மாட்டாங்க.
நான் ஜெனிஃபர் ஜோஷ்வா. எங்களுடைய இந்தியன் யூத் காங்கிரஸ் சார்பாக எங்களுடைய நேஷ்னல் செக்ரட்டரி திரு ஜோஷ்வா ஜெரல்ட் அவருடைய தலைமையில் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்திட்டு வரோம். நிறையா எங்கெல்லாம் பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறதோ அங்கே வந்து எங்களுடைய இந்தியன் யூத் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் நிறைய பேரை ரீச் பண்ணி எங்கெல்லாம் ரீச் ஆகாத இடங்களுக்கு மேக்ஸிமம் நாங்கள் ட்ரை பண்ணி ரீச் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பல்லாவரம் கண்டோன்மெண்ட் பகுதியில் ஒரு 500 பீப்புளுக்கு நாங்கள் வந்து ஒரு ரிலீஃப் வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து தொடர்ச்சியாக நாங்கள் இது வந்து நாங்கள் நிறைய நலத்திட்டங்களை வந்து செய்ய காத்திருக்கிறோம். நன்றி.
தெரியுறாங்களா எல்லாரும்?
இந்த புயலால் சென்னையில் இருக்க நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் இந்திய தேசிய இளைஞர் காங்கிரஸோட தலைவர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் வந்து இங்கே மக்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை முன்னிட்டு திரும்பியும் இந்திய இளைஞர் காங்கிரஸ் சார்பாக இன்றைக்கி இந்த பல்லாவரம் கண்டோன்மெண்ட் இடத்துல இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மக்களுக்கு அவங்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள், பெட்ஷீட், பிளாங்கெட், சாப்பாடு, இந்த மாதிரி நிறைய பொருட்களை இங்கே இருக்க மக்களுக்கு நாங்கள் வழங்கியிருக்கோம். ஸோ தொடர்ந்து எங்கெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த பாதிக்கப்பட்டிருக்க அத்தனை மக்களுக்கும் இந்திய இளைஞர் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் எல்லாருக்கும் இந்த நிவாரணப் பொருள் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பல்லாவரம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 500 பெண்களுக்காக நாங்கள் பொருட்கள்லாம் வழங்கப்பட்டிருக்கோம்.
எந்தெந்த பகுதியில் சார் கொடுத்துருக்கீங்க?
வேளச்சேரி, கிருகம்பாக்கம், ஆலந்தூர், கவுல் பஜார், பல்லாவரம் அந்த மாதிரி பல இடத்துல கொடுத்துருக்கோம். இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை வந்து இங்கே வந்து நம்ம பல்லாவரத்தில் கண்டோன்மெண்ட் இடத்துல நம்ம இது கொடுத்துட்ருக்கோம்.
எத்தனை ஆண்டு காலமாக சார்? எத்தனை ஆண்டு காலமாக உங்களோட பணி?
இது கிட்டத்தட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம், தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கப்புறமும் தொடர்ந்து எங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கெல்லாம் மக்களுக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். என் பேர் ஜோஷ்வா, தேசிய செயலாளர், இந்திய இளைஞர் காங்கிரஸ்.